காணொலியை கண்டுகொண்டிருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் எல்லோ ஷர்ட்ஸ், நான் உங்கள் ஷாம்.
நடிகர் அஜித்குமாரின் அடுத்த படத்தை மகிழ் திருமே மகிழ் திருமேனி இயக்குவார் என்றும் படத்தின் முன் தயாரிப்பு பணிகளை இயக்குனர் முடித்துவிட்டதாகவும் கூறப்படுகிறது. மகிழ் திருமேனி சமர்ப்பித்த ஸ்கிரிப்டை பார்க்க தயாரிப்பு நிறுவனமும் அஜித்தும் உள்ளனர் மற்றும் படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்படும். மகிழ் திருமேனி படத்தின் படப்பிடிப்பை நாற்பத்தஞ்சு நாட்களில் முடிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் திட்டமிட்ட நேரத்தில் படத்தை முடித்தால் அஜித்தின் சாதனையாக இந்த படம் அமையும் என்றும் கூறப்படுகிறது. அஜித்தின் மற்ற படங்கள் அனைத்தும் நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு மேலே எடுக்கப்பட்டது. தடம் படத்தின் மூலம் இயக்குநராக மகிழ் திருமேனி அவர்கள் AK சிக்ஸ்டி டூ படத்தை இயக்க இருப்பது ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனை தொடர்ந்து தற்பொழுது AK சிக்ஸ்டி டூவிலிருந்து பல தகவல்கள் வெளியானாலும் அது எதுவும் அறிவிக்கப்படாத தகவலாக வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சில வதந்திகளும் பரவி வந்தன. தற்பொழுது புதிய தகவல் இணையதளத்தில் வெளியாகி வைரலாகி இருக்கிறது. இத்தனை நாட்களாக AK சிக்ஸ்டி டூ படத்தின் அப்டேட்டுக்காக காத்திருக்கும் ரசிகர்களுக்கு தீ பறக்க வெளியான ஒரு அப்டேட் ரசிகர்களை குளிர வைத்திருக்கிறது. அதாவது AK சிக்ஸ்டி டூ படத்தின் அப்டேட் இன்று முதல் அடுத்த வாரத்துக்குள் அப்டேட் வெளியாகும் என்று கூறப்படுகிறது. இதை Lyca வே அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் எனவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனால் ரசிகர்கள் மிகுந்த எதிர்பார்ப்பில் இருப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் மகிழ் திருமேனி அவர்கள் இந்த படத்தின் கதையை முழுமையாக முடித்து விட்டாராம். மேலும் ஒரு முழு கதையை முடித்தவுடன் Lyca நிறுவனத்திடம் ஒப்படைத்து விட்டார் என்றும் கூறப்படுகிறது. இதனால் விரைவில் படப்பிடிப்பு தொடங்கும் எனவும் இந்த படத்தின் அப்டேட் விரைவில் வெளியாகும் எனவும் கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் AK சிக்ஸ்டி டூ திரைப்படத்தின் அப்டேட் ஒரு டைட்டில் அப்டேட்டாகத்தான் இருக்கும் எனவும் கூறப்படுகிறது. இந்த டைட்டில் அப்டேட் ஒரு வெறித்தனமான அப்டேட்டாக வெளியாகும் என கூறப்படுகிறது. இதனால் ரசிகர்கள் மிகுந்த எதிர்பார்ப்புடன் காத்திருக்கிறார்கள். இப்படி இருக்கின்ற நிலையில் இந்த படத்தில் அஜித்துக்கு ஜோடியாக Rahul preeth Singh நடிக்கிறார். இவர் ஏற்கனவே வினோத் படமான தீரன் அதிகாரம் ஒன்று என்ற திரைப்படத்தில் நடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. Rahul preeth Singh படங்களில் காதல், சென்டிமெண்ட் போன்ற இடங்கள் சிறப்பாக நடிக்கக்கூடியவர் என்பது நம் அனைவரும் அறிந்து ஒன்றுதான். அதே சமயம் கிளாமர் காட்சிகளும் தருமாக நடிப்பார். ஆனால் தற்பொழுது அஜித்துக்கு ஜோடியாக நடிக்கிறப்பதால் இந்த படத்தில் சென்டிமெண்ட் மற்றும் ரொமான்ஸ் சீன்கள் நிறையாகவே இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் Rahul preeth Singh பிடித்த கிளாமர் கதாபாத்திரமும் இந்த படத்தில் இருக்காது. அஜித்துக்கு சுத்தமாகவே பிடிக்கவே பிடிக்காது. அதை அவரது படங்களில் பெரிதும் பார்க்கவும் முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது.